ஹாய் எல்லாருக்குமே வணக்கம் தேங்க்யூ ஸோ நிறையா பேருக்கு தேங்க்யூ சொல்லணும் அதனால் மொத்தமாக தேங்க்யூன்னு சொல்லி முடிச்சிடறேன் ஏன்னா சில பேரை விட்டுருவேன் நான் அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ ரெண்டு மூணு நாளாக அப்போ தான் அடித்து விட்டாங்க திரும்ப அடமலை மாதிரி திரும்ப போட்டு அடிக்க ஆரம்பிச்சுருவாங்க அதனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி முக்கியமாக சொல்லணுன்னா ரெண்டு பேருக்கு நான் ரொம்ப தேங்க் பண்ணும் ஒன்று ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் அவங்க தான் வந்து இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்தாங்க எனக்கும் அஷ்டத்துக்கும் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய நன்றி இன்னொன்று அஸ்வத் ப்ரோ அசோக் ப்ரோ எப்பன்னா இது அவங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு அவர் ஒரு இருபது இன்டர்வியூ கொடுத்தாங்க அந்த இருபது இன்டர்வியூலையும் இதை மறக்காமல் ரைன்ஸ் மாதிரி எல்லாத்துலேயும் சொல்லிட்டாரு அவருக்கு டூ லேக் சப்ஸ்கிரைப் இருக்கும் போதே நான் அவரை கூப்பிட்டேன் அப்படின்னு எல்லா இன்டர்வியூலையும் அதை சொன்னாரு அதனால உண்மையிலேயே ஒரு டூ லேக்ஸ் சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது கூப்பிட்டாரு இன்னும் சொல்ல போனால் நம்ம சேனல் ஆரம்பிச்சு பதினோரு ஆறு சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி சொன்னாங்க எங்களுக்கு அதனால என்னைக்குமே அதை நாங்கள் மறக்க மாட்டோம் ஃபர்ஸ்ட் தரவை டாலிங் கதை சொல்றதுக்காக ஆபீஸ் கூப்பிட்டார் போய் உட்கார்ந்த உடனே என்னென்னமோ நிறைய பேசினாரு ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல சரி ஓகே டன் ஆர் ரைட் கை அப்படின்னாரு சரி ஓகே அப்ப நான் செலக்டா அப்படின்னு கேட்டேன் போ அப்படின்னாரு போய் அடுத்த நாள் இவனை கூட்டு வர சொன்னாரு சரி நமக்கு தான் ஒண்ணு தெரியல தமிழ் மீடியம்லேயே வந்திருக்கோம் இவன் கொஞ்சம் நாலேஜா தானே அண்ணா சிச்சியில் படித்தவனா சரி இவனை கூப்பிட்டு போறேன் இவகிட்டே அந்த மனுஷன் அப்படிதான் பேசுறான் திஸ் இஸ் வரும் நீங்க இது பண்ணும் இது பண்ணும் இது பண்ணும் அவனுக்கு ஒன்னும் புரியல அதுக்கப்புறம் நாங்களே மிஸ் ஆயிட்டோம் சரி ஓகே நம்ம ஒரு ஹாலிவுட் படத்துல நடிக்க போறோம் அப்படின்னு மாதிரி மிஸ் ஆயிட்டோம் சரி ஹாலிவுட் படம் நடிக்கிறதுக்கு போயிட்டோம் பார்த்தா ஹாலிவுட் கேமரா அங்க இல்லைங்க உள்ள போய் ஏய் மார்க் மாஷம் மார்ஷ் மாதிரி மார்க் எடுக்கல போயிட்டோம் மார்க்ல நின்றா அப்படின்னு நினைவரு ஓகே அப்ப ஹாலிவுட் படத்துல தான் நம்ம நடிக்க போறோம்ன்றது முடிவாயில்லை ஆனா பாதி நேரங்கள்ல இவங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷ்ல மட்டும் தான் பேசிப்பாங்க இதெல்லாம் நான் வந்து உண்மையிலேயே இந்த மேக்கிங் ஜான் போட மேக்கிங்ல எல்லாம் கடைசியா போடுவாங்க ஒரு கேமராமேனும் ஒரு டேரக்டரும் இங்கிலீஷ்ல பேசுறதுலாம் இதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்பலயும் ஒன்றை சொல்லுவேன் நிறைய பேசுறாங்கடா ஆனா ஒண்ணும் புரியலடா அவங்க பேசிப்பாங்க ஆனா சரி இது சொல்லாமான்னு பல நேரங்கள்ல வந்து நிக்கே ப்ரோ வந்து சார்ஜ் எடுத்து தாருன்னா எங்களுக்கு எல்லாம் ஆயிடும் அது நான் பரவாயில்ல சில நேரத்துல பிரதீப் ப்ரோக்கே அது பீதி ஆயிடும் பிடி ஆயிட்டு அவர் கொஞ்ச நேரத்துல அவர் என்ன பேசுறாரு அவருக்கு புரியாது ஆனா அவருக்கு ஒரு மல்டி பர்சனாலிட்டி இருக்குன்றத நான் கண்டுபிடிச்சிட்டோம் என்ன திடீர்னு ஒண்ணு பேசுவேன் திட்டுடுவாரு ஓகே டாலி நல்லா பண்ணு போயிடுவார் இப்ப இந்த மனுஷன் அதுக்கப்புறம் வந்து உங்களை இல்ல அவங்கள அப்படிம்பாங்க சரி அவங்கள வேற யாரையா சொல்லி இருக்காரு அப்படின்னு அவங்க கிட்ட பேசிடுவாரு உங்களில்ல நீங்கள் லைஃப்லாம் கரெக்டாக வச்சுங்க தான் சரியாக நடிக்கல அப்படின்ட்டு போயிடுவாரு ஸோ இந்த படம் உண்மையிலே ஆரம்பித்தது ஒரு மாதிரி ஜாலியாக ஆரம்பிச்சது முடியும் போது ஏன்டா முடியுது அப்படின்னு இருந்தது ஏன்னா மூணு பேரும் நல்லா சோறு போட்டாங்க சும்மா சொல்லக்கூடாது டெய்லி கறி கறிஞ்சி அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது நம்ம ஆஃபீஸில் அப்படி ஒரு சோறு பண்ணணுன்னு ஏஜஸ்ஸை பார்த்து நாங்கள் பல தடவை உயர்ந்துருக்கோம் ஏன்னா இது இது திரும்பவும் சொல்லலாமா தெரில பல வார்த்தைகள் டப் பண்ணி இது பண்ணி கட் பண்ணி பேசி எடிட் பண்ணி நானே பேச வேண்டியதாக இருக்கு ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மனுஷன் வந்து இந்த படத்துல போடும்போது அஸ்வத் புரோ வந்து ரீஇன்ட்ரோடியூசிங் அப்படின்னு போட்டாரு அதுக்கு முன்னாடி நாங்க ஒரு ரெண்டு படம் பண்ணோம் சொல்லக்கூடாது மாட்டேன் சொல்ல மாட்டேன் ரெண்டு பண்ணோம் அதுல வந்து இட்லி கேட்டா இட்லி இல்லைன்னு சொல்லுவாங்க தோசை கேட்டா வீட்டுல இருந்து எடுத்து வர மாட்டியா இருப்பாங்க

அப்படி இருந்தா நல்லா சாப்பிடுறது கேப்பேன் சமோசா தானே உருளைக்கிழங்க சமோசா தானே நாலு பிக்கு இருக்கேன் அப்படியே இருக்கீங்களா ஆனா தெரியல அவர் வந்து ஒரு மாதிரி பாதி நேரங்கள எங்களுக்கு குருவா இருந்தாரு பாதி நேரங்கள்ல நல்ல ஃப்ரெண்டா இருந்தாரு அப்படியே வந்துருவாரு ரெண்டு மூணு பேரை பண்ணிட்டு போயிடலாம் ஆஹ் அசோப்பிர கூப்பிட்டு கதை சொன்னாரு சொல்லிட்டு சூட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அவர் சொன்ன கதைதான் தான் இப்ப எடுக்கிறாரா எனக்கு ஒண்ணுக்கும் பாதி நேரங்கள்ல சண்டைய இருக்கும் ஏ மட்டும் சொல்லும் போது வேற சொன்னால் வேற எடுக்கிறாரா அவர் என்ன எடுக்கிறாரோ அதை நடிப்போம் இதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டாங்க எந்த வாய்ப்பும் இல்லை அப்ப கிடைச்ச வாய்ப்பை யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு இது பண்ணதுதான் ஆனா எங்களை முழுமையா நம்பி எங்களை கூப்பிட்டதுக்கு அஸ்வத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா அஸ்வத் வந்து கூப்பிடும்போது ப்ரோல ஆரம்பிச்சோம் அப்புறம் போடா பிரெண்ட்ஸ் ஆனோ மாமச்சானோ இப்ப என்ன மொழியில நாங்க ரெண்டு பேரும் பேசுகிறோம்னு எங்களுக்கே தெரியல சில நேரங்கள்ல எடுத்தவனையே ஹலோ முன்னாடி ஒரே ஒரு கெட்ட வார்த்தை பேசுறான் ஒத்த வார்த்தை அதை சொல்லிதான் ஆரம்பிக்கிறானே அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் நாங்க ரெண்டு பேரும் அப்படியே தாண்டி வந்தோம் ரவிக்குமார் சார் ரவிக்குமார் சார் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பயமாவே இருக்கும் செட்ல ஏன்னா நாங்க நாமினேஷன்ல எங்களுக்கு நிறைய சீன் இருக்கு சில நேரங்கள்ல சார் இப்படி நின்றாருதான் அங்க நிக்க மாட்டோம் நாங்க ரெண்டு பேரும் ஓடிடுவோம் சரி அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்க சூப்பர் ஸ்டாரை வச்செல்லாம் படம் பண்ணவரா அவரு இப்படிலாம் வேற நாங்க பேசுவோம் சில நேரங்கள் அவர் காதல் உழுவுற மாதிரியே மிமிக்ரி பண்றா மிமிக்ரி பண்றாரு அவருக்கு பண்ணி மிமிக்ரி எல்லாம் பண்ணி காமிச்சோம் ஆனா அவர் அதை கண்டிக்கவே இல்லை நான் அதுக்காக இன்னைக்கு வரும்போது அர்த்தம் சொன்ன மேல ஏறி ஸ்டேஜ்ல ரஜினி சார் மிமிக்ரி பண்ணு டக்குன்னு கூப்பிட்டு அர்த்தம் ஏதாவது வாய்ப்பு கொடுப்பாரு என்ன முதல் மறந்துட்டு போயிருக்கு பரவாயில்ல தேங்க்யூ அதனால ரஜிகுமார் சார் எல்லாம் உண்மையிலே நம்ம வெளியில இருந்து நம்ம ஒண்ணு பாக்குறோம் காமன் மேனா நம்ம ஒண்ணு பார்க்கும் போது எவ்வளவு பெரிய லெசன்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் ஆனா இந்த படத்துல பார்க்கும் அப்படி இல்லவே இல்லை அவர் ரொம்ப கூலா ரொம்ப ஜாலியாக எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டு இருந்தாங்க பார்க்கும் போது உண்மையிலேயே பெருமையாக இருந்தது நான் எங்கள் அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன் அப்பா நீ என்னை பனையப்பா படத்து கூப்பிட்டு போன இல்லை ஆமாம் ஆமாம் அதோட டேரக்டர்லாம் இருக்காரு இங்கே அப்படின்லாம் சொன்னேன் எங்கள் அப்பா நம்ப மாட்டேன்ட்டார் அவர்கிட்ட நான் கடைசியாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் இந்த ஸ்டேஜை தாக்கா வச்சு கேட்டுக்கிறேன் சார் எனக்கு ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுத்துருங்க எங்கள் அப்பா இன்னமும் நம்பல நான் படத்தை நினைக்கிறேன்னா நீ எந்த வீட்டை நடிக்கிறேன் பார்க்க போய் நினைக்கிறேன் அப்படின்னாரு அவ்வளோதான் இதுக்கப்புறம் பிரதீப் ப்ரோ பிரதீப் ப்ரோ ஃபுல் ஜாலி காலேஜ் படம் காலேஜில் என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் நாங்கள் அந்த காலேஜில் பண்ணோம் ஜாலியாக இருந்தோம் நல்ல மனுஷன் உண்மையிலே எந்த இதுவுமே இருக்கேன் நான் இந்த ஸ்டார்டம்ல இருக்கேன் நான் ஹீரோ இது மாதிரி எந்த இதுவுமே அவர் கிடையாது அவர் டீமில் ஒருத்தராக எங்களை உள்ளே அன்னைக்கே சேர்த்துக்கிட்டாரு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதாக இருக்கட்டும் அவர் பண்ண ஷார்ட் ஃபிலிமில் ஆரம்பிச்சு இப்போ அவருக்கு நடக்கிற அவரோட கதைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே எங்கள்கிட்ட சொல்லுவார் மாதிரி எங்களுக்கு ஏதாவது ஒன்று இது தலைவா இது இது என்ன பண்ணலாம் இது என்ன பண்ணலான்னா இதை இப்போ பண்ணிடாதீங்க இது கரெக்டான க்ரோத்தாக இருக்காது இதை பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இதை பண்ணணும் இப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஒரு பயணியராக நின்று அதுவும் எங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு யூடியூபராக அவரை நாங்கள் ஃபீல் பண்ணோம் ஸோ ஒரு மூத்த யூடியூபர் எங்களுக்கு எங்களுக்கு அடுத்தது அவங்க கொடுத்தாங்க மித்தபடி எனக்கு இங்கே இன்னைக்கு தான் நிறைய பேர்த்த பார்த்தேன் அதனால எனக்கு பாதிக்கிறது தெரியாது இதுக்கெல்லாம் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அந்த அதையும் தாண்டி இந்த பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அந்த வீடியோ மூலயமா கொஞ்சமாக ஏதோ பேர் கிடச்சிது அந்த பேர் எடுத்து வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறோம் ஸோ இருபத்தி ஒன்றாம் தேதி ட்ராகன் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது எப்படி யூடியூப்பில் பார்த்தீங்களோ அதே மாதிரியே தேட்டர்லையுமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னு நினைக்கிறேன் நன்றி தேங்க்யூ லலிங் தேங்க்யூ தேங்க்யூ டெல்லிங் பட் இன்ஸ்டில் ஒரு ஸ்டோரி பண்ணுறப்போ ஒரு தடவை உங்களை கோட் பண்ணி ஏதோ ஒரு ஸ்டோரி போட்டிருந்தார் அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்து அந்த ஸ்டோரியை பார்த்தோம் இன்றைக்கி இப்படி ட்ராகன் ஸ்டோரியில் உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்குறது எவ்வளோ சந்தோஷம் ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து உங்களுக்கு சூப்பராக நடந்துகிட்டு சுற்றி அவ்வளோ நல்ல நண்பர்கள் இருக்காங்க ஒரே ஒரு கேள்வி லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ முக்கியமாக எங்களோடய டார்லையும் பார்க்குறாரு அப்படின்றது மட்டும் சொல்லணும் இப்படி இந்த மேடையில் வந்து இன்றைக்கி ஏன்னா படத்துலையும் அவ்வளோ சூப்பராக சக்ஸஸ் தேடி போகிற ஒரு ஃப்ரெண்டு இப்போ ஒரு சம்பளம் காசுகள்னால் கூட ஏன் எங்ககிட்ட வாங்கி கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்கீங்க ஸோ நட்போ எங்கள் விதிசிவோ எப்படி பார்க்குறேன் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு நிப்பாக்கி இருக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு விக்னேஷ்காந்தை மீட் பண்ண வச்சுது அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது இவ்வளோ பேர் வீடியோ பார்த்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் இதை என்னை இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுது அதே மாதிரி படத்துலையும் என்னோடய கேரக்டர் பேர் அன்பு நானும் அவனும் நானும் பிரதீபவும் வந்து பயங்கரமா ஏன்னா ஒரு அந்த காலத்தில் ஒரு சூர்யா தேவா அப்படின்னா அந்த அடுத்த காலத்தில் இந்த அன்பும் பேர்லாம் ரிஃபீல் பண்ணலாமா சொல்லக்கூடாதா சொல்லக்கூடாதா என்ன அங்கேயும் மிரட்டுற நீ வெளில வாடி அதனால அதான் பேர் ரிவீல் பண்ணலாம் என் பேர் அன்பு அது அந்த மாதிரியான ஒரு நட்பு இந்த படத்துலையும் பார்க்கலாம் நிறையா பேர் வந்து இதை நிறைய இடங்களில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க இது வந்து அந்த படமாக இருக்குது இது வந்து இந்த படமாக இருக்குன்றது ஆனால் இது நான் பார்த்துட்டேன் அதனால சொல்கிறேன் நீங்கள் யோசிக்கிற எந்த படம் மாதிரியும் இருக்காது இது புதுசாக ஒரு நல்ல படமாக உங்களை என்டர்டைன் பண்ணுற படமாக தான் இருக்கும் அதில் நான் சிவரா சொல்கிறேன் அனைவருக்கும் வணக்கம் சாரி புரியல எல்லாருக்கும் வணக்கம் இங்க இருந்து தான் தெரியுது இவ்வளவு பேர் இருக்கீங்கன்னு ரொம்ப ரொம்ப நன்றி முதல்ல இந்த படத்தில் என்ன நடிக்க கூப்பிட்டேன் அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படம் ஃப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு கூப்பிட்டேன் அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் என்னை வச்சு இன்னொரு படம் எடுக்க எடுக்கப்போகிறேன் அஸ்வத் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ பிரதீப் ப்ரோ இல்லை ப்ரோ ஆச்சு உங்களை பற்றி சொல்லலான்னு வந்தேன் பிரதீப் ப்ரோ வந்து எப்படி சொல்கிறது ஸ்டார்டிங்கில் வந்து பேசும்போது ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் ஆனாங்க அதுக்கப்புறம் வந்து பேர் சொல்லி கூட ஆரம்பிச்சாங்க அஸ்வத் இது பண்ணிக்கோங்க அது பண்ணிக்கோங்கன்னு அப்புறம் வந்து டேய் நான் சொன்னால் கேட்க மாட்டேடா அப்படின்னு அந்தளவுக்கு பயங்கர ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் மாதிரி பழக ஆரம்பிச்சிட்டாங்க அது பிரதீப் ரோவாக இருந்தாலும் சரி அஸ்வத் சார் இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே வந்து இப்போ உண்மையாலே அதாவது இப்போ தான் சார்னு சொல்கிறேன் எங்கள் வாட்ஸ்அப் சாட்டெலாம் பார்த்தீங்கன்னா வேறு வேற இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி டிராகன் பெரிய படம் இந்த பெரிய படத்தில் கண்டிப்பாக நானும் ஒரு ரோலாக இருக்கேன் அப்படின்றதுக்கு ஏஜிஎஸ் என்டர்டெயின்மெண்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ மேம் வேறு என்ன பேசுறது இல்லை மேடைன்னு ஒன்றாவது சார் நான் கொஞ்சம் அடக்கமான பையன் ஒரு ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு நீங்க அடக்கமான பையனாவே இருக்கு நாங்க நான் வந்து கேள்வி கேள்வி தெரிஞ்சுக்கிறோம் ஆனா இந்த அடக்கம்லாம் எல்லாம் நாங்க கேள்விப்பட்டேன் நிறைய டிமாண்ட்ஸ் எல்லாம் வச்சீங்க இந்த மாதிரி கேரவன் வந்து எனக்கு தனியா தான் வேணும்

ஓகே சரி ரெண்டு பேர் ரெண்டு பேரில் யார் டல்லிங் நிறைய டேக் வாங்குவோம் ஆனால் நீங்கள் அந்த அடிக்கடி இன்ட்ரீஸில் சொல்லுவாங்க என்ன இப்படி டேக் வாங்குனீங்கன்னா சொல்லுவேன் ரெண்டு பேரில் யார் நிறைய டேக் வாங்குனீங்க இதுக்கான பதில் டேரக்டர் தான் தான் நினைக்கிறேன் ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா நான் ஒரு டேக்கில் பண்ணிடுவேன் அவர் தான் ஒரு ஆறு டேக் கேட்பார் ஏ அது ஆமாம் டேரக்டர் சார் தான் நான் ஒட்டைக்கில் பண்ணிடுவேன் அவர் வந்து இல்லைனா கொஞ்சம் இப்படி மாற்றலாம் இப்படி மாத்தலான்னு சொல்லி ஆறு டைம் கேட்பார் அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டுன்னு போய் அப்புறம் நிகேஷ் சார் டென்ஷன் ஆயிடும் ஏ வை சுட் ஐ டேக் த கேமரா மேன் ஜஸ்ட் லிட்டம் அப்படின்னு இங்கிலீஷில் தான் பேசுவார் ஆனால் நிகேஷ் சார் உண்மையாலே மைக் எடுத்து ரொம்ப சாதுவாக பேசுனது இந்த மேடையில் தான் ஷூன்ல அப்படி கிடையவே கிடையாது

தம்பி கொஞ்சம் பயப்படாமலன்னு சொல்லி வந்து அவரே எனக்கு ஸ்வெட்டெல்லாம் தொடச்சி விட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸ்டில் வி ஹாவ் டைம் வி ஹவ் எவ்ரி திங் ஓகே சார் ஒன்றுமே புரியல நான் போயிடுறேன் சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சார் ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆகி லாஸ்ட் நாள்லாம் எனக்கு பேக்கப்னு சொல்லும் போது யாரெல்லாம் எனக்கு கை கட்டாங்கன்னு தெரில சார் எனக்காக பாட்டு பாடி ஹீபி பூரே ரே பூரே அதெல்லாம் சொன்னார் ஸோ சாரோடயே ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி தேங்க்யூ சார் அது நீங்க பேசுறதே வந்து நல்லா தெரியுது டக்குன்னு வந்து இமிட்டேட் பண்ணி யார் எப்படி பேசுவாங்க கரெக்டா சொல்லிடுவீங்க சரியா ஆனா அஸ்வத் சார் வந்து எப்படி வேலை வாங்கினார் ஒரு டேரக்டரா அவர் எப்படி உங்ககிட்ட வேலை வாங்கினாரு பிரதீப் சார் அவரும் எப்படி பேசிப்பாங்க சிந்து அவர்களுக்கு வந்து எப்படி வேலை வாங்குவாரு இதெல்லாம் பண்ணி காட்டுங்க பேசி காட்டுங்க

அங்கேயும் அந்த தான் இருந்தாங்க அதுக்கப்புறம் இதே தான் இருந்தாங்க பட் நம்ம ஞாபகம் டெல்லி பட் எங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா நாங்கள் பார்த்து ரசிக்கிற ரெண்டு பேரை வெள்ளித்திரையில பார்க்க போறோம் ரசிக்க போறோம் கொண்டாட போற அவ்வளோ பெரிய சந்தோஷம் கண்டிப்பாக ஒவ்வொரு கைத்தட்டும் உங்களுடைய உழைப்புக்காக கிடைக்கிறதா லோக்யூ இன்னும் பல படங்களை உங்களை பார்க்க பார்க்கல என்ஜாய் பண்ண மனமார்ந்த நன்றி எல்லாருக்கும் டிராகன் படம் பிப்ரவரி ஆகுது எல்லாரும் திரையரங்கில் பார்த்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ லவ் யூ ஆல் thank you